கோவை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனிம வள கொள்ளை நடப்பதாகவும் யானை வழித்தடங்களை ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாகவும் சட்டவிரோத செங்கல் சூளைகள் இயங்கி வருவதாகவும் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் பாட்டாளி மக்கள் கட்சியினர் புகார் மனு அளித்தனர். கோவை கிழக்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் கோவை ராஜ் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் கூறுகையில், மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதிகளான சின்ன தடாகம் பகுதிகளில் அதிக அளவில் செங்கல் சூளைகள் இயங்கி வந்தது. இதனை பாட்டாளி மக்கள் கட்சியினர் நடத்திய தொடர் போராட்டங்களின் காரணமாக உயர்நீதிமன்றம் பசுமை தீர்ப்பாயம் இவற்றை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் உத்தரவிட்டது. இந்த நிலையில் கோவை மாவட்டத்தில் சட்டவிரோதமாக செங்கல் சூளைகள் தற்பொழுதும் இயங்கி வருகின்றது. இவற்றின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கூடலூர் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் கனிம வள கொள்ளை நடந்து வருகின்றது. கூடலூர் நகராட்சிக்கு உட்பட்ட கட்டாந்தி என்ற மலை கிராமத்தில் ஒரு மலையை கனிம வள கொள்ளையர்கள் அப்புறப்படுத்தி கடத்திச் சென்று இருக்கின்றனர். இதுகுறித்து உரிய விசாரணை நடத்த உத்தரவிட வேண்டும். அதேபோல் கோவையின் பெருமையாக உள்ள நொய்யல் நதியானது நூற்று பனிரெண்டு சிற்றோடைகளின் தொகுப்பே நொய்யல் நதி. நொய்யலின் புறப்படமான தொண்டாமுத்தூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் செங்கல் சூளைகளுக்காக கனிம வளம் சுரண்டப்படுவதால் சிற்றோடைகள் தடுக்கப்பட்டு நீர்வழித்தடங்கள் முற்றிலும் அழிந்து வருகின்றது என்று தெரிவித்தார். மேலும் யானைகளுடைய வலசை பாதையில் அதிகப்படியான கனிம வள கொள்ளைகள் நடந்து வருகின்றது. இதனால் யானைகள் பாதைகள் மாறி வழி தவறி வருவதால் யானை மற்றும் மனித மோதல்கள் அதிகரித்து வருகின்றது. எனவே இவற்றுக்கெல்லாம் மூலதனமாக உள்ள செங்கல் சூளை மற்றும் கனிம வள கொள்ளையை அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் என்று தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து கோவைராஜ் மற்றும் மாவட்ட தலைவர் கோவை ரமேஷ் அவர்கள். சமீப காலமாக யானை மனித மோதல்கள் மிக அதிகமாக மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் நடந்து வர்றது தெரியும். அதுக்காக வனத்துறையினரும் இப்போ வந்து வலசை பாதை அப்படின்னு சொல்கிற யானை வழித்தடங்களுக்கான வரைவு படத்தையும் பண்ணிட்டு வராங்க. இந்த நேரத்தில் இந்த கனிம வள கொள்ளையை பற்றியும் நம்ம சொல்லி ஆகணும். அதற்காக மாவட்ட ஆட்சியரிடம் வந்து நம்ம மனு கொடுக்கறதுக்காக இங்கே வந்திருக்கோம். யானை வழித்தடம் அழிப்புங்கிறதுக்கு பல காரணங்கள் வந்து நம்ம சொல்லிட்டு வரோம். ரெசார்ட்ஸு இல்லை மற்ற ஏதேதோ ஒரு காரணங்கள், ஒரு சிலர் வந்து ஆன்மீக தலங்கள்னு சொல்கிறாங்க. பட் அது எல்லாத்த விட மிக முக்கிய காரணம் என்னன்னு சொன்னால், ஹாக்கா பகுதின்னு சொல்கிற மலைவள பாதுகாக்கப்பட்ட பகுதியான மேற்கு தொடர்ச்சி மலை ஹாக்கா கிராமங்களில் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்ற கனிம வள கொள்ளை மற்றும் வந்து சட்டவிரோத செங்கல் கால்வாய் இயங்கிட்டு இருக்கு. இது இந்த நிமிஷம் வரைக்குமே வந்து மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்றது தான் வந்து ஒரு வருத்தத்திற்குரிய விஷயமாக இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியானது எப்பொழுதுமே கனிம வள கொள்ளைக்கு எதிராகவும் சட்டவிரோத செங்கல் கால்வாய்களுக்கு எதிராகவும் பெரிய போராட்டங்கள் நடத்திட்டு வருது. தமிழக அரசியல்லேயே மேற்கு தொடர்ச்சியில் நடைபெறும் கனிம வள கொள்ளையே திரும்ப திரும்ப இதை தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு வர்ற ஒரே அரசியல் தலைவர் டாக்டர் அன்புமணி அவர்கள் மட்டும்தாங்கிறது இந்த நேரத்தில் நான் குறிப்பிட விரும்புகிறேன். அவருடைய வழிகாட்டுதல் படி தான் இந்த நம்ம போராட்டத்துடைய முதல் படியை நம்ம எடுத்து வச்சிருக்கோம். இப்போ சிம்பிளாக சொல்கிறோம், வனவிலங்குகள் காட்டிலிருந்து இங்கே வருது, அதனால தான் வந்து இங்கே வந்து மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரங்களில் வந்து பயங்கர ப்ராப்ளம் ஆகுதுன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதோட ரியல் சுச்சுவேஷன் என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போது சமீபத்தில் கட்டாஞ்சி மலைப்பகுதி அடிவாரத்தில், கட்டாஞ்சி அடிவாரங்கிறது பிளீச்சி கிட்ட வர்றது, கூடலூர் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் குறைந்தபட்சம் இருநூத்தி எண்ப இருநூத்தி ஐம்பது ஏக்கர் வந்து கனிம வள கொள்ளையால தோண்டப்பட்டிருக்கு. குறைந்தபட்சம் இரநூத்தம்பது ஏக்கரா. அப்போ ஒரு யானை வந்து ஆண்டாண்டு காலமாக மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்திலேருந்து வலம் வர்ற இடத்துல குறைந்தது நாற்பது அடியிலேருந்து எண்பது அடி வரைக்கும் தோண்டி இருக்காங்க. அதோடைய ஃபோட்டோஸ் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். அந்த ஃபோட்டோஸை காமிக்கணுங்கிறது எங்களுடைய ஒரு மிகப்பெரிய நோக்கமாக இருக்குது. இது ஏறக்குறைய ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ கட்டாஞ்சி பகுதியில். கட்டாஞ்சி பகுதியில் தொடர்ந்து வந்து கனிம வளத்தை கொள்ளையடிச்சிட்டு வர்றாங்க. அங்கே இருக்கிற ஆர்ஐ ஆகட்டும், கனிம வளத்துறை ஆகட்டும், நகர் நிர்வாகமும் ஏன் அதை கண்டுங்காணாமல் விட்டுருக்குன்னு தெரியல.